வேவிச்ச காய் அதுங்காரம் அன்னைக்கு தம்பி வேவிச்ச காய் போட்டு தக்காளி வணக்கிருந்தது அப்படி காக்குது.
நான் காகிதம் இவ்வளோ டேமேஜ் ஆகி கிடக்குது பழங்காலத்து காகிதப்பட்டம்.
அப்புறம் ஏதோ ஒரு காயத்தில் பெரியமே போட்டு வச்சு
முதல் மிளகாய் வாங்கினதாட்டுக்கு அதுலேயே போட்டு போட்டு வச்சிடுறாங்க. ரெசிபி கேட்டே இருந்தீங்களா, சொல்கிறேன் பார்த்துங்க. வெங்காயம் போட்டாச்சு, பூண்டு போட்டாச்சு, அடுத்தது மிளகாய். எலும்பு ரசத்துக்கு தனியாக, வறுவலுக்கு தனியெல்லாம் போட மாட்டோங்க ஃப்ரெண்ட்ஸ். மசாலா ஒரே மசாலா தான் அரைப்போம். அதை எலும்பு ரசத்துக்கு வந்து கொஞ்சம் தண்ணி மாதிரி வச்சுக்கணும், இது கெட்டியாக வச்சுக்கணும், அவ்வளோதான் வித்தியாசம். நீங்கள் அதுக்கு தனியாக ரெசிபி போடுவோன்னு நினச்சி கேட்டுட்டே இருக்கிறீங்க. வெங்காயம், பூண்டு, மிளகாயெல்லாம் கொஞ்சம் நல்லா இளவறுப்பாக வறுத்துக்கணும். எண்ணெய் நிறைய ஊற்றிட்டே இருக்குது, இத்தனை ஊற்றவே மாட்டேயே.
என்ன நிறைய ஊற்றிட்டு பெரிய கரண்டி இருந்ததை பெரியமா கரண்டி ஞாபகம் சாப்பிட்டுட்டேன்.
அதான் வார்த்தை வர வர வரன்னு அப்படியே கருகிட்டு கிடக்குமேன்னு பார்த்தேன். அப்புறம் வந்து இங்கே ரெடி எடுத்து வச்சுருக்கோம் பாருங்க. குருமிளகு, கொத்தமல்லி. இந்த நாட்டு கொத்தமல்லி வாங்கிட்டீங்கன்னா தான் டேஸ்ட்டாக இருக்குது. பெருசு பெருசாக இருக்கிறது தொப்பை தொப்பையாக இருக்குது.
ஆமாம்,
இது சிறு சிறு கொத்தமல்லி. அப்புறம் இதெல்லாம் வந்து மிளகாய் எதுக்கு போட்டிருக்குன்னா பூச்சி பிடிக்காமல் இருக்கிறக்காமா.
சரி, நல்லா வணங்கினா தான் போடணும். எப்படி போட்டு போட்டு வச்சுக்கிறது பாரு பெரியமா.
எல்லாத்துலேயுமே வேறு அரிசிக்குள்ள போட்டிருக்கு பாருங்க.
3 டம்ளர் உங்கள் தலை தட்டம் போட்டுருக்கிறேன். தண்ணி அந்த அளவுக்கு ஊற்றி 3 டம்ளர்
ஆனால் கீர்த்தனா ஐயா தெரியாம பெரியம்மா மிளகாய் போட்டுருச்சு அப்படிங்கிற.
ஊற்றிட்டு
ஊற வைக்கிறேன்.
கீர்த்தனாலும் தெரியாது எதுக்கு போட்டிருக்குதுன்னு.
கொஞ்சம் வணங்கிட்டு அப்புறம் போடும்போது பார்த்துக்கலாம். பாசம் இருந்துச்சுல கல் மேலே, அதை எடுத்து இங்கே வேறு டெக்கரேட் பண்ணி அதில் கீரை செடி நட்டி அதில் 2 கிலோ ஓசியே இவ்வளோ அடி வாங்கி இருக்குதுங்க. பாத்திரம், கப்பு.
பாறை.
சரி சரி. ஆறு ஒன்று நடுவால் ஓட விடு.
மருதனை.
நல்ல பையன்.
அடுத்தது கொஞ்சம் இளவருப்பு அங்கே பாருங்க, நல்லா கொஞ்சம் ப்ரௌன் கலரில் ஆயிடுச்சு வெங்காயம். இப்போ வந்து கொத்தமல்லி போட்டுக்கலாம். கறிக்கு அளவாக செய்யணும்.
ஆமாம்,
பெருமாள் பார்த்து கச கசன்னு என்னடா?
பெரியம்மாக்கு தெரியாதுல்ல.
ஐயோ கருவுற வாசம் வந்துட்டு.
இல்லை இல்லை, வெங்காயமெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல.
இப்படி கைவிட்டு போடாத நான் ஒன்று அளவாக போட்டுக்கோணும். கொத்தமல்லியும் உண்டுன்னு மரமான்னு போடக்கூடாதுங்க, அளவாக போட்டுக்கோங்க.
நாங்கள் அரை கிலோ கறிக்கு செய்கிறோம், நீங்கள் எப்படின்னு பார்த்துட்டு செஞ்சுக்கோங்க. மிளகு அதிகமாக ஊற்றுனா நல்லா இருக்காது கறி. கொத்தமல்லி ஒரு 3 டேபிள் ஸ்பூன்னா சீரகம் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தான் போடணும். அதை விட கொஞ்சம் கம்மியாக சீரகம்.
ஒன்றரை போட்டுக்கோணுங்க.
பாதி. அப்புறம் குருமிளகு வேணால் நிறைய போட்டுக்கோங்க, நல்லது. குருமிளகு சளிக்கும் நல்லது. அப்போ தான்
பகைவன் வீட்டில் சாப்பிட்டாலும் 10 குருமிளகு சாப்பிட்டா ஒன்றும் பண்ணாங்கிறாங்களா, அது மாதிரி
குருமிளகு வேணால் போட்டிங்கன்னா எலும்பு ரசத்துக்கு நல்லா சூப்பராக இருக்குது டேஸ்ட்டு.
சூப்பராக இருக்குங்க. இந்த மட்டனுக்கும் நல்லா இருக்குங்க.
கருவேப்பிலை ஓடல இன்னும்.
கருவேப்பிலை போட்டுக்குங்கிறேன் சாமி.
சுகாஷ் போய் அடிச்சுட்டு வா சுகாஷ்.
பொன்னிறமாக ஆயிடுச்சு எல்லாம் இருக்கு, எல்லாமே எல்லாருங்கிற பொன்னிறமாக வறுந்துருச்சு. கருவேப்பிலை கொண்டு வராங்க.
ஏன்னா கொத்தமல்லி கருகு விட்டிங்கன்னா டேஸ்ட் மாறியே போயிடும் குழம்பு.
ஆமாங்க, நல்லாவே இருக்காதுங்க நண்பர்களே. மிளகாயும் கொத்தமல்லியும் கருவிடுச்சுங்கன்னா கரிசல் வாசம் அடிக்குங்க.
மசாலாவே எதுவுமே சேர்த்த நீ வந்து மஞ்சள் தூள், கடலை கொஞ்சம், பட்டை கிராம்பு சோம்பு, இஞ்சி, தேங்காய் இதெல்லாம் போடணும். இப்போ இதை வந்து வறுத்துக்கலாம் நல்லா.
ஆமாங்க.
கொத்தமல்லி, சீரகம், மிளகாய், கருவேப்பிலை, வெங்காயம், பூண்டு இதெல்லாம் மட்டும் வதக்கிக்கலாம் எண்ணெயில்.
இது என்ன சாமி
நல்லா தான் உடச்சிட்டு வா.
பூஞ்செடியாட்டம் என்ன இது வத்துமா?
சரி, இதை போட்டு முடிச்சுட்டு அப்புறம் பார்க்கலாம் என்னென்னு போடுறேன்னு. பெரியம்மா வருங்க. அடுத்த ஆயுதம் தேங்காய் திருவருக்கு இறங்கியாச்சு பாருங்க. சொல்லவே தேவையில்லைங்க பெரியமாட்ட. தேங்காய் வேணுன்ட்டு எப்படி துருவிட்டு இருக்கிறது பாருங்க.
எல்லாமே அப்படியே கரெக்டா செய்யுங்க உங்க அக்கா.
அப்புறம் நம்மளுக்கு என்னென்ன பாத்திரம் வேணுமோ இங்கே பாருங்க. இப்போ குக்கர் எடுத்துகிட்டு வந்து கழுவி அரிசி போட்டு ஊற வச்சாச்சு.
என்ன மண் அடிச்சிருக்க மாட்டேங்குது சுகாசு. நானும் அப்படியே போட்டுக்கிறேன், ஏகப்பட்ட மண் இருக்குது.
இல்லை இல்லை, அவ்வளோ மண் இல்லை. ஆமாம் போ,
ஆமா, நான் இதுக்குள்ள அலாசு கொண்டா நான் உரிமை அப்படியே போட்டுமாப்பா.
சின்ன செடி உடச்சிட்டு வந்துட்டு நீ தலை அங்கே வேறு மரத்தில் இருக்கிறத உடச்சிட்டு வா. இரு, நானே உடச்சிட்டு வரேன்.
கொழு கொழுன்னு கிடக்குமே.
இல்லை, எல்லாம் பொரியா உளுந்து மாதிரி நல்லாவே இல்லை கருவேப்பிலையே. நானே உச்சியில் மேலே வருது அது வந்துட்டேன். உடச்சுட்ருந்தா ஆயிருக்கு பெரியம்மா.
நம்மளுக்கு உடைக்கவே இல்லை, அதே அப்படி தளைஞ்சு கிடக்குது.
கருவேப்பிலை அடுத்தது ஊர்க்காரங்க வந்து உடைக்கிறாங்க பார்த்தாதா? அடுப்பு ஆஃப்ல இருக்குது.
ஆமா, ஆப்பிள் தான் வச்சு அது தலை அரமா போட்டு போட்டா கொண்டாந்து கொடுத்தது கருவீர்மில்ல.
அடுத்தது கடலை போட்டு இஞ்சி போடணும்.
ஆமா.
இஞ்சி ஒரு துண்டு மட்டும் அளவாக போட்டுக்குங்க, அதிகமாக போடாதுங்க.
இங்க பாருங்க டிசைன்.
இஞ்சி மணம் அடிக்கும்.
ம், இஞ்சி வேணும். இஞ்சி அங்க போட்டு இஞ்சி வேணும்.
இஞ்சி போடல அதுக்குள்ள.
வேற எத்தனை மிளகாய்
இதுக்குள்ளேயும் மிளகாய். கடலை ஒரு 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 அரை சேரை, கால் சேரை.
அதே போதும். அஞ்சாறே இம்முட்டே போடணுங்க, போயிரு.
குழம்பு கெட்டு போயிடும் அதிகமாக போட்டால். இது எங்கேயும் கட் ஆகிட்டே இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோ எடுக்கிறதுக்கு. என்னாச்சுன்னு தெரியல.
என்ன கேமரா போயிடுதாட்டிருக்குது.
ஸ்டோரேஜ் ஃபுல்லாக இல்லை ஸ்டோரேஜ் ஃபுல்லாகிறனாலே என்னன்னே தெரியல. சரி, அப்புறம் போடும்போது பார்க்கலாம்.
பட்டை சோம்பு இஞ்சியும் போட்டோம்னா வேலை முடிஞ்சுது.
ம், பட்டை சோம்பு அத்தனை கொண்டு வந்து கொடுத்து எங்கே போட்டு வச்சிருக்குதுன்னே தெரியல.
என்ன அரிசியும் பருப்பு போடுது, அப்படியும் போடாது. சின்ன சின்ன முடிச்சாம் போட்டு எத்தனை அழகா.
அதான் சிவனா நிற்பேன்.
ஆராதனாவே வரைஞ்சுதா?
ம், நீ தான் வரைஞ்ச.
பொய் சொல்லாத. எதை பார்த்து வரைஞ்ச? இங்க வேற அழகா வரைஞ்சிருக்குது சிவனை.
சே சூப்பர், பயங்கரம்.
நம்பவே முடியல. எங்க வரைஞ்சு காட்டு, பொய் சொல்லாத. இங்க வரைஞ்சு காட்டு, இங்க வர அதே மாதிரி வரைஞ்சு காட்டு, பாக்குறேன். வரைஞ்சு காட்டு. அதை பார்த்து வரைஞ்சியா?
அக்கா.
சரி சரி.
அருமையா வரையுதப்பா.
அக்கா வரைஞ்சுதாவா?
அச்சு வச்சு வரைஞ்சிருக்க மாட்டேங்குது.
அதை பார்த்து வரைஞ்சிருக்குது இது.
அச்சு வச்சு வரைஞ்சு,
ஏதோ அதை வச்சு வரைஞ்சிருக்குது அழகா.
அச்சு வச்சு வரைஞ்சிருக்கு.
வரைஞ்சு வை சாமி வர.
பரவாயில்ல.
இது நல்லா கொட்டோன்னு சாமி, குண்டு பட்டையா இருக்குது.
ரெண்டு பட்டை,
சரி வேண்டாம், முறிச்சே போட்டாச்சு.
கிராம்பு ஒரு 4, 5-6 சோம்பு. இவ்வளோ போட்டிங்கன்னா போதும் மணத்துக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக. உங்களுக்கு ரெசிபி நான் வேற ஒழுங்காகவே போடல. தேங்காய் ஒரு அரை மூடி போட்டுக்கோங்க.
கேமரா வேற கட் ஆயிட்டே இருக்குது.
தேங்காய் ஒரு அரை மூடி போட்டுக்கோங்க. அப்புறம் மஞ்சள் தூள் போடு.
மஞ்சள் போட்டு நிறைய போட்டு போட்டு
அநியாயம் இங்க பாரு.
அம்மா, இந்த கத்திரிக்காய் தான் கொஞ்சமாவது நீளமா இருக்கு.
சாமி.
அது தண்ணி கட்டுப்புளி ஆகாமல் அப்படி ஆயிடுச்சு. அப்பா கொண்டு வந்து இப்போ அப்படியே கரெக்ட் எவ்வளோ அப்படி இருந்துச்சு.
நீளமா இருக்கு. அப்படியே கீழ இருந்து குண்டா இருக்கு. போன்ல காட்டுவாங்கல்ல.
ஒரே சைஸில் பெருசாக சூப்பராக இருந்துச்சு.
இங்க தண்ணி ஊத்தாமே வளருது, தண்ணியே வர்றது இல்லைங்குது பெரியம்மா.
அதனால பாவம் குட்டை குட்டையாக போச்சு. ஆனால் அளவெல்லாம்
போதுங்களா தேங்காய்?
இஞ்சி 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 எங்க வச்சுக்கிற?
அகலமெல்லாம் சூப்பர் பெருசாக இருக்குது. ஆனால் நீளம் இல்லை.
இஞ்சி எடு.
ஆ?
போது போது போது, அதே போது.
இவ்வளோ பெருசாக வருங்களோ கிடைக்காத வச்சிரு.
இஞ்சி எங்க வச்சிருக்கிற?
பஜ்ஜி போட்டால் சூப்பராக இருக்குது கோஸ்.
இஞ்சி
ஏமா பஜ்ஜி பஜ்ஜி இதில் போட்டால்
பஜ்ஜி சூப்பரா இருக்கு. இஞ்சி
அவ்வளோதான். இதுதான் ரெசிபி. வேற ஒன்றும் மசாலாவே சேர்க்க மாட்டோம்.
எடுத்து போட்டுக்கோங்க.
வெறும் வெங்காயம், மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி, சீரகம், குருமிளகு, பட்டை கிராம்பு, சோம்பு, தேங்காய், மஞ்சள் தூள், அவ்வளோதான். இஞ்சி கொஞ்சம், கடலை கொஞ்சம், அவ்வளோதான். வேலை முடிஞ்சுது. இதை அரைச்சோம்னா நம்ம மசாலா ரெடி. கறியை செஞ்சு குழம்பு வச்சிடலாம்.
அப்புறம் குழம்பையும் எப்படி தாளிச்சு விட்டு எப்படி செய்யறதுன்னு ஒரு டைம் போட்டுரு.
இப்போ போட முடியாது. ஆனால் இப்போ அந்த கறியை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்குது. சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிவிட்டு நல்லா எண்ணெயில் சுருளை வணக்கிட்டு, கடுகு கருவேப்பிலை போட்டு சுருளை வணக்கிட்டு, கொஞ்சம் தண்ணி மிளகு தண்ணி ஊற்றி வேக வச்சுட்டு, வெந்ததுக்கப்புறம் இந்த மசாலா ஊற்றி நல்லா கொதி.
நண்பர்களே, கடுகு கருவேப்பிலை போட்டுங்க. நல்லா சுருளை எண்ணெயில் ஒரு நல்லா வணக்கிட்டு அந்த மிளகு கொஞ்சம் இவ்வளோ போட்டு மிளகு தண்ணியிலேயே நல்லா வேக விடணுங்க.
ம்
அரை முக்கால் பதத்துக்கு வெந்த உடனே அப்புறம் மிளகு அளவாக ஊற்றிங்க. நல்லா மிளகு கொதிக்க விடுங்க. இல்லைன்னா பச்சை வாசம் அடிக்கும். நல்லா மிளகு கொதிக்க விட்டிங்கன்னா அப்படி செம டேஸ்ட்டாக இருக்குது.
ம்
சாமி, இதெல்லாம் போடுறதுங்களா?
அத்தனை வேண்டாம், இத்தனை இஞ்சி போட்டால் இஞ்சி வாசம் அடிக்கும்.
என்னங்க உங்களுக்கு ஒன்றுமே தெரியாதுங்களா?
தள்ளி இஞ்சி வேசம்.
தெரியுமா பாருங்க, இந்த மாதிரி ஆயிரன்றது.
இந்த கொண்டை கண்டையா சின்ன கொண்டையா இருக்குது, பெருங்கொண்டையா சின்ன கொண்டையான்னு பாருங்கடா. இந்த கொண்டை நம்மளால சின்ன கொண்டையா தான் இருக்கு, பெரிய கொண்டை மயிறு இல்லைங்க எனக்கு. மயிரே இல்லைங்க, அந்த நாயிலால கொண்டு போச்சுங்கண்ணா. சின்ன கொண்டையா தான் தெரியுது.
ஆமாங்க தெரியுது உங்களுக்கு. மிக்சி கொண்டு வந்து வச்சிருக்கேன்னா பரவாயில்ல. எங்கள் அம்மா தான் அது எங்கள் பெரியம்மா தான் அரைச்சிட்டு கிடக்கணும். மிக்சி ஜார் இருக்குன்னா பரவாயில்ல, அரைச்சிக்கலாம். ஏய்.